திருவள்ளூர் நகரில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு முன்னாள் அமைச்சர் பி.வி. ரமணா திறந்து வைத்தார். அதிமுக பொதுச் செயலாளர் தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் அருகிலும் அரசு மருத்துவமனை எதிரிலும் IRN திருமண மண்டபம் அருகிலும் என 3 இடங்களில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி.வி. ரமணா தலைமை தாங்கினார். இதில் பொதுமக்களுக்கு கோடை வெயிலின் தாக்கத்தை குறைக்கும் வகையில் இளநீர், மோர், ரோஸ் மில்க், ஆரஞ்சு, தர்பூசணி பழம் ஜூஸ், வெள்ளரி பிஞ்சு ஆகியவற்றை வழங்கினார். இதில் நகர செயலாளர் Kandasamy, P V. Balaji, S A. Nesan, L. Senthilkumar, Chandrasekar, V R. Kumaresan, Valliammapettai Seenu, Ramadoss, tollgate Vetri Gnanakumar, Vijayakanth, Niranjan, Sampathkumar, Indunesan, Ramadoss, Seenu, Annadurai, Raja மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
இருக்கு, கப்பு இருக்கு, எல்லாருக்கும் கொடுங்க.
பிறகு பண்ணுங்கிற.